அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, சன்மார்க்க சீலர்களே, வள்ளல் வழிநடக்கும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். அவர் மலர்பாதம் தொட்டு இந்த பதிவிலே சப்த தாதுக்கள் என்ற ஒரு நிலையை வள்ளலார் உரைநடை பகுதியிலே எழுதிய சப்த தாதுக்கள் என்கின்ற ஒரு சிறு விளக்கத்தை உங்களுக்கு தரலாம் என்று எண்ணி உங்கள் முன் இந்த காணொலியிலே தோன்றுகிறேன். இறை விளக்கம், ஞான விளக்கம் என்பது ஒரு பெரிய நிலை. இந்த நிலை உணர வேண்டுமென்றால் இறை என்பது என்ன என்பதை புரிந்து கொண்டால்தான் இறை விளக்கத்தை உணர முடியும். இறைவன் எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கிறான், என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்ற நிலையை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைநிலை என்பது அருநிலை, கருநிலை, விரைநிலை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும் வள்ளலார் மூலமாக. இந்த அருநிலை கருநிலை என்பது, அருநிலை என்பது இருப்பு நிலை, கருநிலை என்பது இயக்க நிலை. அதாவது அருநிலை சக்தி பெற்று காந்தக்களம் ஆகி அங்கே இயக்க நிலையாக இருக்கும்போது அங்கு கருநிலை தோன்றி அது இந்த ஆற்றல் பெறும்போது விரைநிலையாக பெறுகிறது காந்த களத்தின் மேல். இந்த காந்தக்களம் பிரபஞ்சம் முழுவதும் இறை நிலையோடு இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. விண்மீன்களாக, கோள்களாக, இந்த பூமி மற்றும் உயிர் ஜீவன் தாவரங்களாக, ஜடப்பொருளாக இந்த இயக்கம் உள்ள இயக்கம் அற்ற நிலைகள் அனைத்தையும் படைத்தது யார்? அந்த ஆகாசமாகிய இறைநிலையாகிய அருநிலையே. இந்த அருநிலை தத்துவத்தை புரிந்து கொண்டால்தான் இந்த விரைநிலை தத்துவத்தை நாம் உணர முடியும். இந்த அருநிலை கருநிலையாகி விரிநிலையாக மாறும்போது அங்கே பிரபஞ்சம் தோன்றியது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறை நிலை மிகுந்து நிரம்பி பொங்கி வழிந்து நீண்டு கொண்டே சென்று கொண்டிருக்கிறது என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு தத்துவம். இந்த இறை தத்துவத்தை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிந்து கொண்ட பிறகு இப்பொழுது நாம் இந்த சப்த தாதுக்கள் என்ற நிலையில் வருவோம். அதற்கு முன்பாக சன்மார்க்கிகள் அனைவரும் கவசம் கொண்டு போர்த்த வேண்டும் இந்த உடலை என்று வள்ளல் பெருமான் கூறியதற்கு இந்த சப்த தாதுக்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு.
ஆண்கள் தலைப்பகுதியாகிய மூளைப்பகுதி, தொப்புள் பகுதி, பிறப்புறுப்பு பகுதி இதை மூன்றையும் மூட வேண்டும் கவசம் கொண்டு. அதுபோல பெண்கள் தலைப்பகுதியாக ஆகிய மூளைப்பகுதி, மார்பு பகுதி, தொப்புள் பகுதி, மீண்டும் அந்த பிறப்புறுப்பு பகுதி. ஆக பெண்கள் இந்த 4 பகுதிகளையும் ஆண்கள் இந்த 3 பகுதிகளையும் மூட வேண்டும் கவசம் கொண்டு. ஏனென்றால் அங்குதான் சத்து நிலையாகிய நிலைகள் இருக்கிறது. அந்த சத்து நிலைகள் செத்து விடாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் கவசம் கொண்டு வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லியது போல் எப்பொழுதும் போர்த்தி வைத்திருக்க வேண்டும், சத்து கெட்டு விடாமல் இருப்பதற்காக. இந்த சப்த தாதுக்களின் விளக்கம் மிக அற்புதமாக வள்ளல் பெருமானால் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த சப்த தாதுக்கள் ஆணிலே 3, பெண்ணிலே 4 என்று, பெண்ணிடை 4 ஆணிடை 3 அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று அகவலிலே 707 மற்றும் 708 என்ற வரிகளிலேயும், பெண்ணிற்குள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று 703 மற்றும் 704 வரிகளிலே அகவலிலே குறிப்பிட்டிருக்கிறார் வள்ளல் பெருமான். பெண்ணிடை 4 ஆணிடை 3. ஆணிடை 3 என்பது ஆகாச நிலை, பிரகிருதி நிலை, ஆன்ம உணர்ச்சி நிலை. ஆகாசம் என்பது உங்களுக்கு தெரியும், அது இறைநிலை, அந்த உயிர்நிலை. அந்த ஆகாச உயிர்நிலையோடு பிரகிருதி என்று சொல்லக்கூடிய மூலப்பகுதியும் ஆன்ம உணர்ச்சி என்று சொல்லக்கூடிய ஆன்ம தத்துவம் அடங்கிய ஜீவாத்மா பரமாத்மா நிலையும் இங்கே அடங்கியிருக்கிறது ஆணுக்குள். இது எப்படி சொல்கிறார் என்றால், சுக்கிரத்திலே செம்பருத்தி பூவி போல 3 அடுக்கு நிலையிலே இருக்கிறது என்றும், இதுவே பெண்ணிலே ஆகாச தத்துவம் தவிர, அதாவது பஞ்சபூதங்களில் ஆகாச தத்துவம் தவிர பிருத்திவி, அப்பு, இயமானன் என்கின்ற வாயு மற்றும் தேயு, அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று என்ற 4 நிலைகள் இங்கு காணப்படுகிறது. இது ஒருமித்து கருமுட்டையிலே பள்ளி முட்டை போன்று சேர்ந்திருக்கிறது. இந்த பள்ளி முட்டையாகிய கருமுட்டையும் செம்பருத்தி பூ போன்ற நிலையுள்ள இந்த சுக்கிர நிலையும் இணைந்து செயல்படும் போது அங்கு சுக்கில சுரோனித பிண்டம் ஏற்படுகிறது. இந்த சுக்கில சுரோனித பிண்டத்தின் மூலமாகத்தான் சப்த தாதுக்கள் என்று சொல்லக்கூடிய 7 தாதுக்கள் அங்கே உருவாகிறது. இந்த 7 தாதுக்கள் தோல், அஸ்தி என்று சொல்லக்கூடிய எலும்பு, தசை, மூளை, சுக்கிலம், இரத்தம், ரசம். நாம் உண்ணும் உணவு ரசமாக மாற்றப்பட்டு அந்த ரசம் மீண்டும் தாதுக்களாக மாறுகிறது. இந்த 7 தாதுக்கள் தான் இங்கு சப்த தாதுக்கள். இந்த அதிசயத்தை அற்புதத்தை நடத்தி வரும் உள் அமைந்த அந்த உணர்வு, இறை உணர்வு தான், இறை நிலைதான் இந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் நடத்தி வருகிறது. நாம் உணவு உண்பதோடு சரி, மற்ற நிலைகளை அனைத்தும் மாற்றி அமைத்து இந்த இறைநிலை இந்த உடலில் 7 தாதுக்களாக உற்பத்தி செய்கிறது என்றால் இந்த ஆனந்த நிலையை, அற்புத நிலையை நாம் வணங்கி மகிழ வேண்டும். இந்த தத்துவ நிலையை வள்ளற்பெருமான் ஞான அறிவு கொண்டு நமக்கு விளக்கியிருக்கிறார். இந்த அருநிலை, கருநிலை, கருநிலை, உயிர்நிலை கொண்ட இறையாற்றல் எப்படி இயங்குகிறது என்று. எனவேதான் இந்த பெண்ணிலே 4 நிலையாகிய பஞ்சபூத 4 நிலையிலும், ஆணிலே பஞ்சபூத நிலையாகிய உயிர்நிலையையும், ஆக கூடுதலாக 5 நிலையையும் அதோடு சேர்த்து பிரகிருதி ஆன்ம உணர்ச்சி என்று சொல்லக்கூடிய 2 நிலைகளையும் சேர்த்து மொத்தம் 7 நிலைகளிலே இங்கு இறைநிலை விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த 7 நிலைகள்தான் சப்த தாதுக்களாய் தோல், அஸ்தி, தசை, மூளை, சுக்கிலம், இரத்தம், ரசம் என்ற சப்த தாதுக்களை இந்த சுக்கில சுரோனித பிண்டத்திலே உருவாக்கி அது வளர்ந்து செழித்து வளர உதவுகிறது இறைநிலை மூலம். இந்த உண்மை தத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் இங்கே சப்த தாதுக்கள் என்று சொல்லக்கூடிய நிலை. பெண்ணிற்குள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் என்பது ஆண் பாகம் இல்லாமல் பெண் பாகமும், பெண் பாகமும் இல்லாமல் ஆண் பாகமும் இருக்க முடியாது என்கிறார் வள்ளல் பெருமான். அந்த ஆண் பெண் தத்துவம் ஆணிலே 3 பெண்ணிலே 4 என்று சொல்லக்கூடிய இந்த நிலை, இவை அனைத்தும் ஒன்று கூடிதான் இங்கே சப்த தாதுக்கள் என்ற நிலை உருவாகி ஆகாச நிலையாகிய பஞ்சப நிலையிலே முதல் நிலையாகிய இறைநிலை, அந்த உயிர்நிலையாகிய இறைநிலை இங்கு மற்ற பூதங்களாக மாறி அண்டத்திலே எப்படி இருக்கிறதோ அதே போல பிண்டத்திலேயும் இருக்கிறது தான் இந்த அண்ட பிண்ட ரகசியம். இந்த அண்ட பிண்ட ரகசியத்தை உணர்ந்து கொண்டால்தான் இறைவன் நம்மோடு இருக்கிறான். நம்மோடு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமர நிறைந்து எங்கு பார்த்தாலும் அவன் காட்சியே, எங்கு பார்த்தாலும் அவனே சாட்சியாக இருந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தையும் இந்த பிண்டத்தையும் இயக்கி வருகிறான். இதுதான் அண்டமிட ரகசியம். இந்த அண்டமிட ரகசியத்தை உணர்ந்து கொண்டால்தான் இறை தத்துவத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த இறை தத்துவத்தை நமக்கு விளக்கிய, அற்புதமாக விளக்கிய வள்ளல் பெருமானின் திருப்பாதம் மீண்டும் வணங்கி இந்த சப்த தாதுக்கள் என்ற விளக்கத்தை, சிறு விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். அடுத்த இன்னொரு பதிவிலை சந்திப்போம் நண்பர்களே.